Jai Bhim, good night, lover ஆகிய திரைப்படங்களின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் நடிகர் மணிகண்டன். இவரது நடிப்பில் கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி திரைக்கு வந்த படம்தான் kudumbasthan. இந்த படத்தை நக்கலைட்ஸ் யூடியூப் இயக்குனர் rajeshwar kalisamy இயக்கியுள்ளார். சினிமாக்காரன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க vaisagh இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் மணிகண்டனுடன் இணைந்து குரு சோமசுந்தரம், சான்வி மேக்னா மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தின் ஜீரோ பேலன்ஸ் ஹீரோ பாடல் வெளியாகி வைரலானது. இப்படம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி திரையில் வெளியானது. காமெடி கலந்த கதைக்களத்தில் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வசூல் ரீதியாகவும் வெற்றி பாதையில் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தை இயக்குனர் விக்னேஷ் சிவன் பாராட்டியுள்ளார். அதாவது kudumbasthan படம் முழுவதும் பிடித்திருந்தது. மணிகண்டன் அருமையாக நடித்திருக்கிறார். கிளாசிக் இரானியான திரைப்படங்களைப் போல திரைப்படத்தின் திரைக்கதையை எழுதிய விதம், படத்தை படமாக்கிய விதம், எடிட் செய்த விதம், இசை ஆகிய அனைத்தும் கைத்தட்டலுக்கு தகுதியானது. திரையரங்குகளில் இந்த படத்தை பார்த்து மிகவும் ரசித்தேன். இந்த கடின உழைப்பிற்காக தயாரிப்பாளரும் படத்தில் பணியாற்றிய அனைவருமே நிறைய பணம் பெற தகுதியானவர்கள். டைனிங் டேபிள் மற்றும் வயிற்றில் இருக்கும் குழந்தையுடன் பேசும் சிங்கிள் ஷாட் நடிப்பு பிரமாதம். manikandan, நீங்கள் பல விருதுகளை வெல்வதற்கு தகுதியானவர் என்று kudumbasthan திரைப்படத்தையும் படக்குழுவினரையும் பாராட்டியுள்ளார் விக்னேஷ் சிவன்.